விஜயும் கரூர் சம்பவத்தையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய இழப்பு. இப்போ பெரிய கேள்வி என்ன விஜய்க்கு அப்படின்னா, அந்த இறந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் அவர் எப்போ சந்திக்க போறாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு கிடைச்ச நியூஸ். அதாவது நாளைக்கு விஜய் வந்து நாற்பத்தோரு குடும்பத்தை சந்திக்க போறாரு. மேபி இன்னைக்கெல்லாம் கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கரூர்ல இருந்துட்டு. எங்கே அப்படின்னா அவருடைய பனையூர் ஏரியா, அதாவது அவங்க அவருடைய டிவிக்கு ஆஃபீஸுன்னு அங்கே தான் இருக்கு இல்லையா? அவர் பாதிக்கப்பட்ட எல்லாத்தையும் அங்கே வர சொல்லி அங்கே தான் பார்க்குறாரு. இதை நம்ம இந்த நியூஸை கேள்விப்படும் போது நமக்கு நிறைய நெருடல் வருது. இல்லை, எப்பயுமே வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக இல்லைன்னா கூட ஒரு மனிதாபிமான முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களை பாதிக்கப்பட்ட இடத்துல போய் பார்க்குறது தான் நியாயம். நான் வந்து வசதியாக இருக்கேங்கிறதுக்காக இல்லை எனக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறதுக்காக பாதிக்கப்பட்டவர்களை என் இடத்திற்கு வாங்க, நான் பார்த்து உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேங்கிறது சரித்திரத்திலே நம்ம பார்க்காத ஒரு விஷயம் அவர் பண்ணுறாரு. சரி, ஓகே, இதற்கு இதில் அவர் பக்கம் ஒரு நியாயம் இருக்குல்ல. என்னவோ கட்சி நடத்துகிறாரு, அவரை பார்க்க வந்து இறந்து போயிட்டாங்க, ஒரு தலைவர் வந்து தன் தொண்டர்கள் இறந்து போகிறத வந்து விருப்பப்பட மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுல நம்மளை விட அவர் தான் அக்கறையாக இருப்பார். அப்போ அவர் எடுத்துக்கிட்ட அப்ரோச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா எப்படியாவது அவங்கள போய் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்ன பண்ணுறாரு, ஒரு அனுமதி கேட்குறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் டிஜிபி எல்லாத்தையும் கொடுக்குறாரு, ரிட்டனாகவே கொடுக்குறாரு. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் எனக்கு கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க, நான் போய் பார்க்குறேங்கிறாரு. அவங்க அவர் கேட்டது பிரதமர் கூட அப்படி கேட்க மாட்டாங்க, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் கேட்குறாரு, அந்த மாதிரி பாதுகாப்பு நம்ம கொடுக்க முடியாதுன்னு சொல்லி வாங்கி ஓரமாக வச்சுட்டாங்க. பட் நம்ம பார்க்குறவங்களுக்கு அது வந்துட்டு ஒரு மாதிரி செயற்கையாக இருக்குது. என்னடா அது, நீ வந்து ஒருத்தரை பார்க்கணுன்னா நான் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து நீங்கள் போகலாம். ஸோ அவர் நினைக்கலாம், நம்ம இனிமே போகிற எல்லா ஒவ்வொரு விஷயமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சப்போஸ் அவர் வந்துட்டு பர்மிஷன் வாங்காமல் இல்லை ஒரு இன்டிமேஷன் சொல்லிட்டு போகிறாருன்னா அங்கே ஏதாவது சம்பவம் நடந்துச்சு வச்சுக்கலாம். இப்போ ரசிகர்களோ தொண்டர்களோ வந்து பண்ணும்போது ஒரு காயம், ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு விபத்து நடந்துச்சு அப்படின்னா லைஃப்பில் இனிமேல் அந்த கட்சி இயங்கவே முடியாது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமாக இயங்கலை, பட் இருந்தாலும் அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் வெளியே வந்துட்டாங்க அந்த டிவிக்குங்கிறது. ஸோ அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அந்த மக்களை பார்க்கறதுக்காக, பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தை பார்க்கறதுக்காக பெர்மிஷன் கேட்குறாரு, கொடுக்கல. இல்லை அதை மீறி நம்ம போயிடலாமா அப்படின்னு பார்க்குறாரு. போனால் ஏதாவது சின்ன அசம்பாவிதம் நடந்தால் அவ்வளோதான், உலகமே வந்து காரி துப்பி, ஈவன் மக்களே துப்பி, ஈவன் அவர் தொண்டரே துப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அந்த முடிவு எடுக்கலை. அப்புறம் அடுத்து என்ன பண்ணுறாரு, சரி கரூரில் வந்து அங்கே இருக்க ஏதாவது மண்டபத்துலலாம் வந்து வச்சு பார்த்துடலாமா, இல்லை கரூருக்கு பக்கத்தில் வேற ஏதாவது ஊரில் வச்சு பார்க்கலாம்னு பல ஸ்டெப்ஸ்கள் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. கடைசியில் என்ன செஞ்சிட்டாரு, சரி வேற வழியே கிடையாது, நம்மளை நாலு பேர் தப்பாக திட்டினாலும் பரவாயில்ல, உலக வரலாற்றிலே இப்படி ஒரு சம்பவம் நடக்கலனாலும் பரவாயில்ல, எல்லாரும் கிளம்பி சென்னைக்கு வந்துருங்க, ஏன்டா பனையூர் ஆஃபீஸ் இருக்குது, ஒன்று அங்கே மீட் பண்ணுவோம், இல்லை மகாபலிபுரத்தில் எங்கேயாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல பண்ணலாம்னு சொல்லி அவர் பண்ணியிருக்கிறாரு. இந்த செயலை இது கரெக்டாக சரியாக தவறாங்கிறத தாண்டி விஜயினுடைய நியாயங்கள் சில விஷயங்கள் இருக்குது. இனி வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் தன்னை விமர்சித்தாலும் எந்த உயிர் பாதிப்பும் இல்லாமல் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் செய்ய நினைக்கிறாரு. விமர்சகர் வந்து ஆயிரம் சொல்லலாம். இப்போ நான் ஒன்று சொல்லலாம், மெயின் ஸ்ட்ரீம் டிவியில் உட்காந்து நிறைய பேர் இது விமர்சனம் பண்ணலாம். விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நான் ரோட்டில் போனேன்னா எவனும் என்னை பார்க்க மாட்டான், விமர்சனம் பண்ணுற எவன் போனாலும் பார்க்க மாட்டான். ஆனால் விஜய் அப்படிங்கிறவர் போகும்போது அவருக்கு தான் அந்த ப்ரெஷர் தெரியும். எவ்வளோ ரசிகர்கள் வராங்க, தொண்டர்கள் வராங்க, பாதுகாப்பு அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அது அவருடைய கட்சி. இந்த விமர்சனம் பண்ணுறவங்க பூரா சேர்த்து இவன் கட்சி மாதிரி கருத்து சொல்லக்கூடாது. அவருடைய கட்சி, அவருடைய தொண்டர்கள், அதில் பாதிக்கப்பட்டது அவங்க மக்கள் தான். அப்போ அவங்கள இவர் போய் பார்க்குறாரு, அவர் போய் பார்க்குறாரு அப்படிங்கிறது பல பேச்சுக்கள் முரணாக இருந்தாலும் அது அவங்க எடுக்கிற டிசிஷன். பட் நாளைக்கு நடக்க போகுது. இப்போ நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, இதை தவிர்த்திருக்கலாம். இது வந்து பனையூருக்கு வாங்க அப்படிங்கிறத தாண்டி, ஏன்னா ஒரு தடவை இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க கூட இவர் போய் வந்து செய்யலை. நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், இது வாங்க, ரோட்டுக்கு வாங்க, பொதுமக்களை மீட் பண்ணுங்க. ஆனால் அவர் பொதுமக்களை மீட் பண்ணால் பார்த்தீங்கன்னா உயிர் சேதம் நடக்குது. அப்போ ஒருவேளை அவர் பண்ணது நியாயமாக தான் இருக்குமோ? தான் தனக்கு ஆசை இருக்குது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கடமை இருக்குன்னா அது உயிர் சேதம் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா என் இடத்துக்கு நீங்கள் வந்து தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவருக்கு மேலே இருக்கிற அந்த ஒரு பெரிய பிம்பம், ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பிம்பம், கவர்ச்சி, இது வந்து அவரை போக விடாம தடுக்குது. அதை அவர் புரிஞ்சிருக்கிறாருன்னு நம்ம பார்க்கணும். இந்த விஷயத்துல அவருக்கான நெருக்கடிகளை தான் புரிஞ்சுக்கணும் ஒழிய அதை விட்டுட்டு பாருங்க பாதிக்கப்பட்டவங்க வர சொல்லி இவர் வந்து ஆறுதல் சொல்றாரு, இது உலக வரலாற்றுல இல்லை அப்படிலாம் நம்ம விமர்சிக்கலாம். பட் அது எவ்வளவு தூரம் சரிங்களா? பட் இருந்தாலும் இன்னும் வந்து அவர் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் வந்துட்டு இதை இதை செய்யலைன்னு வச்சுக்கலாம், இந்த நாற்பத்தோரு குடும்பத்தை அவர் பார்க்காம அவர் கண்டிப்பா இன்னொரு பொதுக்கூட்டமோ இல்லை ஒரு ஒரு ரோட் ஷோவோ எதுவுமே அவர் பண்ண முடியாது. அதற்காக இதை விரைந்து பண்றாரு, விரைந்து பண்ணியே ஆகணும். நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு இந்த செய்திகள்லாம் பயங்கரமாக வைரல் ஆகும். அப்போ தெரியும் இதனுடைய இம்பேக்ட் என்ன. பட் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இன்னும் வேற ஏதாவது ஸ்டெப்ஸ் இன்னும் கிரியேட்டிவாக இன்னோவேட்டிவாக வந்துட்டு ஒவ்வொரு குடும்பமாக கூட அவர் பார்த்துருக்கலாம். ஏன் நாற்பத்தோரு பேரும் ஒன்றா பார்க்கணும்? நீங்கள் நாற்பத்தோரு பேரையும் ஒன்றா பார்க்குறதுன்னா சிக்கல் வருது. இப்போ திருச்சி பக்கத்துலேயோ கரூர் பக்கத்தில் சேலத்துலேயோ ஏதோ ஒரு ஊரில் வந்துட்டு நீங்கள் உங்களை யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே, உங்களுக்கு ஒன்று தடையாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பமாக கூட பார்த்துருக்கலாம். நாற்பத்தோரு குடும்பத்தை நான் ஒன்றாவே பார்ப்பேன் அப்படிங்கிறதுலாம் எனக்கு புரியவே இல்லை. அதற்கு பிறகு வேணால் நீங்கள் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நடவடிக்கையாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் இன்வைட் பண்ணி ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணிக்கலாம். இது நம்ம யோசனையாக சொல்லிக்கிட்டே இருப்போம் நிறைய விஜய்க்கு. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க இதெல்லாம் சொல்கிறானுங்கன்னா தெரியவே மாட்டேங்குது. தயவு செய்து இன்னும் க்ரியேட்டிவாக யோசிங்க, பிளைனாக யோசிக்காதீங்க. அது நீங்கள் நினைக்கலாம் கரெக்டு. இனிமேல் வந்து அவரை போய் நேராக போய் பார்த்து எல்லாத்தையும் பண்ணும்போது பப்ளிக்காக பார்க்கும்போது விபத்துகள் நடக்குதுன்னா தனித்தனியாக பார்த்துருந்துருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. தனித்தனியாக ஒவ்வொருத்தராக நீங்கள் பார்த்துருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இருபது பேர்த்தையே பார்த்துருக்கலாம். அப்போ என்ன செய்யலாம், ஒரு இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸில் எல்லாரையும் பார்த்துட்டு கடைசியாக எல்லாரையும் வர சொல்லி பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும், விமர்சனத்திற்கு உள்ளாகாது. ஏன் அப்படின்னா பொதுமக்களுடைய ஓட்டு உங்களுக்கு தேவை. உங்கள் ரசிகர்கள் ஓட்டை தாண்டி இப்போ என்னைய மாதிரி ஒரு பொதுமக்கள் வந்துட்டு ஓட்டு போடணும் அப்படின்னா நான் ஒரு இடத்துக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், அதை மாற்றி உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நீங்கள் கருத்தியலோ சித்தாந்தத்திலேயோ இல்லை உங்கள் செயல்பாடோ உங்களுடைய தாட் ப்ராசஸ் க்ரியேட்டிவாக ஏதோ பண்ணும்போது தான் நமக்கு ஒரு அட்ராக்ஷன் வரும். ஆனால் இது வரைக்கும் ஒரு அட்ராக்ஷனே வரமாட்டேங்குது. அவருடைய செயல்பாடுகள் எதுவுமே வந்து ஒரு அட்ராக்ஷன் இல்லை. அப்படிங்கும்போது பொதுமக்களை நீங்கள் எப்படி கவர போகிறீங்க, பொதுமக்களுக்கு எப்படி ஓட்டு வாங்க போகிறீங்கிறது தான் பிரச்சனை. உங்கள் ரசிகரோடய தான் இன்னும் இருக்கீங்க. ரசிகர்களுடைய மனநிலை ரசிகர்கள் மட்டுமே தான் உங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுதே ஒழிய பொதுமக்களை உங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.